கனமழையால் பாதிக்கப்பட்டுள்ள தூத்துக்குடி மாவட்டத்தில் மருத்துவம், உணவு உள்ளிட்ட அவசர உதவிக்கு உதவும் வகையில் உதவி எண் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக தூத்துக்குடி SP Kanimozhi வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், தூத்துக்குடி மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழையின் காரணமாக இயல்பு நிலை பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்து வருகிறோம். மருத்துவம், உணவு உள்ளிட்ட அவசர உதவிக்கு வாட்ஸ்அப் செயலி மூலம் தொடர்பு கொள்ளவும், உதவிட முன்வரும் தன்னார்வலர்களும் இதில் தங்களை இணைத்துக் கொள்ளலாம் என்றும் தொடர்பு எண் 8077880779 என்ற எண் கொடுக்கப்பட்டுள்ளது. தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த 24 மணி நேரத்திற்கு மேலாக தொடர் மழை பெய்ததன் காரணமாக ஆலங்குளம் தொட்டியான்குளம் கரை உடைந்து வயல்வெளிக்குள் வெள்ளம் புகுந்துள்ளது. திருப்பூர் மாவட்டம் அமராவதி ஆற்றங்கரையோர நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர் கனமழை பெய்து வருவதால் ஆற்றங்கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கடலூர் மாவட்டம் சிதம்பரம் ஸ்ரீ நடராஜர் கோவிலில் சிவகாம சுந்தரி சமேத ஸ்ரீமத் நடராஜமூர்த்தியின் மார்கழி ஆருத்ரா தரிசன உற்சவம் இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர் கனமழை காரணமாக தென் மாவட்டங்களுக்கு ஆம்னி பேருந்துகள் இன்று இயக்கப்படாது என்று அதன் உரிமையாளர்கள் சங்கம் அறிவித்துள்ளது. மழை வெள்ள பாதிப்பு அதிகம் உள்ள மாவட்டங்களுக்கு பேருந்துகளை இயக்கினால் பாதுகாப்பு இல்லை என்பதால் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனமழை காரணமாக தென் மாவட்டங்களுக்கு செல்லும் பல்வேறு ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. சென்னை எழும்பூர் குருவாயூர், திருச்சி திருவனந்தபுரம், நாகர்கோவில் கோவை ஆகிய ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. மேலும் பல்வேறு ரயில்கள் பகுதியாக ரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தேனி மாவட்டத்திலிருந்து கேரள மாநிலத்தை இணைக்கும் குமுளி, கம்பம் மெட்டு, போடி மெட்டு ஆகிய 3 மலைச்சாலைகளில் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. நிலச்சரிவால் தமிழகத்தில் இருந்து கேரளாவிற்கும் கேரளாவில் இருந்து தமிழகத்திற்கும் இடையேயான போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. கடந்த 22 ஆண்டுகளுக்கு முன்பு பாஜக ஆட்சியில் நாடாளுமன்றம் தாக்குதலுக்கு இரையாகி 9 பேர் பலியாகினர். அதே நாளில் மீண்டும் நாடாளுமன்றத்தில் வண்ணக்குப்பி தாக்குதல் நடத்தப்பட்டு உள்ளது. இந்த சம்பவத்தின் போது சபையில் ராகுல் காந்தி இருந்திருக்கிறார். அவரை போன்ற எம்பிக்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டிய மத்திய அரசு முற்றிலும் தோல்வியடைந்துவிட்டது என்று தமிழக காங்கிரஸ் தலைவர் KS அழகிரி தெரிவித்துள்ளார்.
திருவள்ளூர் மாவட்டம் சிறுவனூர் ஊராட்சி ஒன்றிய பள்ளி கட்டட ஓடுகள் இடிந்து விழுந்ததில் 5 குழந்தைகளுக்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது அதிர்ச்சி அளிக்கிறது. ஒரு பள்ளியை கூட ஒழுங்காக வைத்துக் கொள்ள முடியாமல் குழந்தைகளின் பாதுகாப்பை கேள்விக்குறியாக்கும் அரசு கல்வியில் சாதித்துவிட்டோம் என தம்பட்டம் அடிப்பது வெட்கக்கேடு என்று தமிழக பாஜக துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதி தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தாக்குதலை இந்திய ஜனநாயகத்தின் மீதான தாக்குதலாக பார்க்க வேண்டும். பல அடுக்கு பாதுகாப்பை மீறி எப்படி அவர்கள் உள்ளே சென்றனர்? பார்வையாளர் மாடத்தில் இருந்து எப்படி குதித்தனர்? வண்ண புகை குண்டை எப்படி எடுத்துச் சென்றனர் என்பது போன்ற பல கேள்விகள் எழுகின்றன. பாதுகாப்பில் குறைபாடுகள் இருப்பின் அவை கண்டறியப்பட்டு சரி செய்யப்பட வேண்டும் என்று புதிய தமிழகம் கட்சி நிறுவனர் டாக்டர் கிருஷ்ணசாமி தெரிவித்துள்ளார். 4000 கோடி ரூபாய்க்கு கணக்கு சொல் என மக்களிடமிருந்து ஆவேச குரல் எழுந்ததும் நாங்கள் இதுவரை செலவு செய்திருப்பது 2000 கோடி ரூபாய்தான் என்கின்றனர் திமுகவினர். எப்படியோ வாரி சுருட்டிய மிக்ஸாம் புயல் திமுகவினர் வாரி சுருட்டியதையும் வெட்ட வெளிச்சமாக்கி உள்ளது என்று முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர் மருது அழகுராஜ் தெரிவித்துள்ளார். தமிழக ஆளுநர் RN Ravi, தமிழக முதலமைச்சர் மு.க. stalin இருவரும் சென்னையில் இருந்து இன்று ஒரே விமானத்தில் கோவை சென்றனர். தமிழக ஆளுநர் RN Ravi Namakkal மாவட்டம் திருச்செங்கோட்டில் உள்ள கல்வி நிறுவன விழாவில் பங்கேற்க சென்னையில் இருந்து இன்று காலை 8:20 விமானம் வாயிலாக கோவை சென்றார். காலை 9:20 சென்றடைந்தார். அவர் பீளமேடு விமான நிலையத்தில் இருந்து காரில் திருச்செங்கோடு சென்றார். இதே விமானத்தில் தமிழக முதலமைச்சர் மு.க. stalin உம் சென்றார். இவர் கோவையில் செம்மொழி பூங்கா திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டுதல், மக்களுடன் முதல்வர் திட்டம் ஆகியவற்றை துவங்க வைக்கும் நிகழ்ச்சிகளில் பங்கேற்கிறார். இருவருக்கும் விமான நிலையத்தில் மாவட்ட நிர்வாகம் சார்பில் வரவேற்பு அளித்து காலை உணவு அளிக்க ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. காங்கிரசின் நாட்டுக்காக நன்கொடை என்ற திட்டத்தை பாஜக விமர்சித்துள்ளது. அடுத்த ஆண்டு துவக்கத்தில் நடக்கவுள்ள லோக்சபா தேர்தலுக்கு தயாராகும் வகையில் நிதி திரட்டும் பணியில் காங்கிரஸ் ஈடுபட்டுள்ளது. இதற்காக நாட்டுக்காக நன்கொடை என்ற இயக்கத்தை இன்று முதல் அக்கட்சி துவங்கியுள்ளது. இதன்படி வீடு வீடாக சென்று நிதி திரட்ட காங்கிரஸ் நிர்வாகிகள் முடிவு செய்துள்ளனர். இந்நிலையில் காங்கிரசின் இந்த திட்டத்தை பாஜக விமர்சனம் செய்துள்ளது. இது தொடர்பாக எக்ஸ் சமூக வலைதளத்தில் 1984ஆம் ஆண்டில் வெளியான இன்குலாப் படத்தில் பாலிவுட் நடிகர் அமிதாப் பச்சன், நடிகர் காதர்கான் ஆகியோர் பேசும் காட்சிகளை அக்கட்சி வெளியிட்டுள்ளது. நாடாளுமன்றத்தில் அத்துமீறலில் ஈடுபட்ட கும்பலை சேர்ந்தவர்களின் சேதப்படுத்தப்பட்ட, எரிக்கப்பட்ட மொபைல் போன்களின் பாகங்களை போலீசார் மீட்டுள்ளனர். அதன் அடிப்படையில் விசாரணை தீவிரமடைந்துள்ளது.